அவனோட பர்த்டே அப்போ யாருக்கும் தெரியாம ஒய்ஃப் பின்னாடி ப்ளூ பெயிண்ட்டை தடவிடுறான் அவளோட ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி அவன் வந்து பர்த்டேல செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த ஹஸ்பண்ட் அவளோட ஃப்ரெண்டு கெல்லியை மட்டும் அங்கேருந்து கூட்டிட்டு உள்ள வந்துடுறான். அப்போ கெல்லிக்கு எதுவுமே புரியல. பர்த்டே விஷ் பண்ணிட்டு இருக்கா அவ. ஆனா அலெக்ஸோ வாட்ச வாட்ச பார்த்துட்டு இருக்கான். கெல்லி கிட்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு டேபிள் மேல இருக்க பொருளை எடுத்து ஏதோ ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறான். இதெல்லாம் கெல்லி பார்த்துட்டு ரொம்ப பயந்து போயிடுறா. கொஞ்ச நேரம் ஆனதும் இவங்க ரெண்டு பேரும் வெளில வராங்க. வந்து பார்த்தா அந்த ப்ளூ பெயிண்ட் கெல்லியோட ஹஸ்பண்ட் டேவிட் உள்ளங்கையில இருக்கு. இதை பார்த்ததும் எவ்வளவு நாள் இதை மாதிரி நடக்குது அப்படின்னு அலெக்ஸ் வந்து கேட்குறான். என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி டேவிட் சமாளிக்கிறான். என்னை ஏமாத்த முடியாது, உன் கையில எப்படி இந்த ப்ளூ பெயிண்ட் வந்தது அப்படின்னு கேட்குறான் அலெக்ஸ். நான் வரும்போதே வழியில அந்த பெயிண்ட் என் கையில ஒட்டிக்கிச்சு, வீட்டுக்கு பக்கத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்றான். அலெக்ஸ் சிரிச்சுக்கிட்டே அங்க இருக்கக்கூடிய சரக்கு எடுத்து குடிக்கிறான். அப்போ கெல்லி இங்க என்னதான் நடக்குது அலெக்ஸ் அப்படின்னு கேட்கிறா. இவங்க ரெண்டு பேரும் நம்மள அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே அலெக்ஸ் அப்படியே மயங்கி விழுந்துடுறான்.